ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கூறுகடி வாங்கிட்டு வந்தேன் நான் அறிஞ்சிட்டு இருக்கிறேன் அண்ணன் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு பாருங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க அதை விட்டு போட்டு தண்ணி போட்டா அதுல என்னங்க பயன் இருக்குது கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க உங்களுக்கு என்ன செஞ்சு தரணும் எப்போ வேணா கூப்பிடுங்க செஞ்சு தரேன்ட்டு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு வெங்காயம்லாம் முளைச்சல ரெடி பண்ணிட்டாரு சாப்பிடுங்க இந்த மாதிரி சாப்பிட்டு ஹெல்த்தியா இருங்க அப்பதான் சொல்றாரு நல்லது என்ன பயன் கண்டிப்பா கரியருக்கு கூட அண்ணன் தான் காசு கொடுத்தாரு இந்த மாதிரி கேளுங்க கொடுக்குறங்கிறாரு எத்தனை வேணா கொடுக்குறேங்க தின்னுங்க வயிற்றுக்கு வாய் தின்னுங்க உங்களை ஆருங்க வேண்டாம்னா அப்படி அம்மா அவங்க வீட்லையுமே நாட்டுக்கோழி எடுத்து கொடுத்துட்டு அண்ணன் பொறுப்பா இருக்கிறாரு நாம தான் நான் தான் லூசாட்டம் பண்ணிட்டு இருக்கிறேன் இவர யார் எதுக்கு நிக்கிறாருன்னு தெரியல. ஆ அப்படியே சும்மா வந்து வந்திருக்கேன். தாப்றக்கு வந்திருக்கேன் நானு. ஜெஸ்ஸுல வந்து சிப்பாய்களை சிப்பாய் வந்து இவரு. சிப்பாய் மாதிரியே இருக்கு இவரு. எல்லா சிப்பாய் ஓ வந்து பாதுகாப்புக்கு. ஆனா இவரு எதுக்கு இருக்கறானே குதிரை மாதிரி எல் போல் இப்படி போவாரா இப்படி வளவாரா அந்த மாதிரி இப்படி போவாங்க. ஆமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும்.